Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து யோகாஸ் பிரியாணி மசாலா தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு வாங்க. நம்ம பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம மசாலா செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் வேணால் கம்மியான இன்க்ரீடியன்ட் செஞ்சுக்கோங்க. நான் வந்து நிறைய குவான்டிட்டி செய்கிறதுனால நிறைய பொருள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதே கம்மியாக வந்து உங்களுக்கு 10 கிராம் 5 கிராம் இப்படி போட்டு செய்யுங்க. வாங்க, நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் பிரியாணி மசாலாவுக்குன்னு பார்த்துடலாம். நான் பிரியாணி மசாலாவுக்கு வந்து வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வர கொத்தமல்லி ஒரு 400 கிராம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து பட்டை வந்து 400 கிராம் எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து புதினா, நல்ல புதினா ஒரு 100 கிராம் நல்லா காய மொறு மொறுன்னு காய வச்ச புதினா. அதே மாதிரி 100 கிராம் மல்லி காய வச்சது. இங்கே ரோஜா பூ இதில் எடுத்துருக்கேன். இங்கே வந்து கல்பாசி, இதெல்லாமே வந்து நான் 25 கிராம் எடுத்துருக்கிறேன். அங்கே வந்து ஜாதி பூ எடுத்துருக்கிறேன். அங்கே வந்து அன்னாச்சி பூ, அது வந்து ஏலக்காய், அந்த கிராம்பும் ஜாதிக்காய் அது வந்து அதே மாதிரி தான் கம்மியாக 25 கிராம் 25 கிராம். கிராம்பு மட்டும் 50 கிராம் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 150 கிராம். இது வந்து கசகசா, ஜாய்சிரா ஒரு 30 கிராம். இது வந்து ஜாய்சிரா இது ஏலக்காய் வந்து நான் வந்து 100 கிராம் போட்டிருக்கேன் ஏலக்காய். இது வந்து மராட்டி மொக்கு, மிளகு, கருப்பு ஏலக்காய். மெயினாக வந்து பிரியாணிக்கு கருப்பு ஏலக்காய், அந்த ஜாய்சிரா போட்டோம்னா பாய் வீட்டு பிரியாணி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை எல்லாமே நான் வந்து ஒரு 18 பொருள் எடுத்திருக்கேன் நம்ம பிரியாணி மசாலாவுக்கு. நீங்கள் நம்மகிட்ட பிரியாணி மசாலா வாங்கினா புதினா மல்லி எல்லாமே நான் சேர்த்து செய்கிறதுனால இந்த பிரியாணி வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, கம கமன்னு மணமாக இருக்கும். நம்ம இப்போ வந்து புதினா மல்லி கூட கிடைக்கல, டக்குன்னு நம்ம பிரியாணி மசாலா போட்டிங்கன்னா அதில் புதினா மல்லி ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும். உப்பு நம்ம வந்து ஒரு 50 கிராம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வாங்க, அதை வந்து எல்லாமே போட்டு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்று ஒன்றா போட்டு இப்போ மொதல் வறுத்துடலாம். மொதல் வந்து பட்டையை வறுத்துக்கலாம். பட்டை நல்லா வறுத்தாச்சு, பட்டையை கொட்டிடலாம். மல்லி போட்டுக்கலாம். மல்லி போட்டு எல்லாமே வந்து பொன்னிறமாக, அதாவது இளம் சூடாக வறுத்துருங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. பிரியாணி மசாலாவுக்கு வந்து நல்லா கை பொறுக்கிற சூடு மட்டும் இருந்தால் போதும். அப்படி போட்டு நம்ம வெயிலில் காய வச்சதே நம்ம பிரியாணி மசாலா செய்ய போகிறோம். வாங்க, மல்லி வறுத்தாச்சு. புதினாவும் மல்லி லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, லைட்டாக சூடு பண்ணியாச்சு. ஜாதிபத்திரி, ரோஜாப்பூ போட்டாச்சு. லைட்டாக ட்ரை ரோஸ்ட். அடுத்து கல்பாசி, கிராம்பு, ஜாதிக்காய், இது வந்து மராட்டி மொக்கு,
மிளகு,
மிளகு, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், சாய் ஜீரா, இது வந்து கசகசா, சோம்பு.
இது வாடை கறிடுச்சு. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ கொட்டிடலாம். இலை பிரியாணி இலை வறுத்தாச்சு. உப்பு ஒரு 50 கிராம் போதும் உப்பு. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பிரியாணி மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னும் அப்படியே லைட்டாக வெயிலில் காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து பிரியாணி மசாலா அரைச்சி வந்துருச்சு மிஷின்லேருந்து. இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு பிரியாணி மசாலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல மணம், வீடே மணக்குது. பிரியாணி ஸ்மெல் அப்படியே இருக்குது. நம்ம பிரியாணி மசாலா வாங்கி ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் போட்டு நீங்கள் பிரியாணி வச்சு பாருங்க. 2 டம்ளர் அரிசிக்குன்னா 1 ஸ்பூனு, 4 டம்ளர் அரிசிக்குன்னா 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு பிரியாணி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பிரியாணி மசாலா. கண்டிப்பாக பிரியாணி மசாலா வேணும்னா நம்ம யோகா சேனலில் வந்து பிரியாணி மசாலா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி அதை பார்த்துக்கலாம். எல்லாமே நம்ம வீட்டு முறையில் செஞ்சு நாங்கள் தர்றோம். உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாமே சூப்பரான ஒரு கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணிங்கன்னா நல்லா வாசத்தோட பிரியாணி சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு பிரியாணி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் நம்ம பிரியாணி மசாலா. தக்காளி சாப்பாடு போட்டால் கூட அருமையாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலா வேணும்னா நம்ம யோகாஸ் மசாலாவில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரியாணி மசாலா கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நாங்கள் கீழே கொடுத்துருவோம். நீங்கள் கீழே கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணி மசாலா வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்க, நல்ல மணத்தோட நல்லா சூப்பர் பக்குவத்தோடு அரைச்சி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிரியாணி மசாலா வேணால் நமக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வேணால் நம்ம யோகாஸ் மசாலா பிரியாணி மசாலா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். யோகமாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.